வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருடலிய சரம் சரம் எம்பெருமான் கருணை முழும்பட்ட குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத் வருஷப்படி பாடலன் 1045 அமலவாயு எனும் துவங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டான் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் தத்துவார்த்தமான பாடல். முருகா சிவயோக பெருநிலையை அடியேனுக்கு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். யான் எனது அற பாடப்பெற்ற பாடல். தனனதான தானான தனனதான தானான தனனதான தானான தனதான என்ற சந்தக்குடிப்பினுடைய பாடல். அமலவாயு ஓடாத கமல நாபி மேல் மூல அமுதபானமே மூல அனல் மூல அசைவுறாது பேராத விதமும் மேவி ஓவாது அரிசனம் அதான சோபானம் அதனாலே யமனை மோதி ஆகாச கமனமாம்பா மனோபாவம் எழுது சால மேலாக உரையாடும் எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயே. விமலை தோடி மீது ஓடு யமுனை போல ஓர் ஏழு விபுத மேகமே போல உலகு ஏழும் விரிவு காணும் மாமாயன் முடிய நீளுமா போல வெகுவிதா முக ஆகாய பதமூடி கமலயோனி வீடான ககனகோள மீது ஓடு கலப நீல மாயூர இளையோனே கருணை மேகமே தூய கருணை வாரியே ஈரியில் கருணை மேருவே தேவர் பெருமாளே. பாடலின் முதல் பகுதி. அமலவாயு ஓடாத கமல் நாபி மேல் மூல அமுதபானமே மூல அனல் மூல அசைவுறாது பேராத விதமும் மேவி ஓவாது அரிசம் அதான சோபானம் அதனாலே யமனை மோதி ஆகாச கமனம் ஆம் மனோபாவம் எளிது சால மேலாக உரையாடும் எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அல்வாயின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு தத்துவார்த்தமான பாடல். அமலவாயு மாசு அற்ற பிராணவாயு ஓடாத மேற்கொண்டு செல்லாதபடி கமல நாபி மேல் மூலாதார கமலத்தின் மீது ஒடுங்க வைத்து மூல அங்கனம் செய்ததின் காரணமாக மூலமாக அமுதபானமே அமுதபானம் பருகும்படி மூல அனல் மூல மூலாகினி சுடர்விட்டு எழ அசைவுறாது பேராத விதம் மேவி மனம் வாக்கு காயம் இவை மூன்றும் சலனமில்லாமலும் அசைவில்லாமலும் அப்படி இப்படி நெகிழாதபடியும் ஒரு நிலையில் இருந்து ஓவாது அங்கனம் நின்ற நிலையின்றும் நீங்காமல் அரிசதான அரிசதான அரிசு அதான தேன் போன்ற அல்லது அரிசம் அதான மகிழ்ச்சி தருவதான சோபானம் அதனாலே படிப்படியாக மேலேறும் யோக சிவயோக முறையாலே அந்த சிவயோக முறையாலே யமனை மோதி யமனையும் தாக்குவது போல மேலெழுந்து ஆகாச கமனமாம் ஆகாசம் வரைக்கும் பறந்து செல்லும் உயர உயர பறக்கும் வேகம் வாய்ந்த மனோபாவம் மனத்தின் தன்மை எளிது சால சால மிகவும் எளிதான வகையில் மேலாக உரையாடும் மேலெழுந்து அகங்காரத்தோடு பேசுகின்ற எனது என்னுடைய என்னுடையது என்னுடையது என்னும் அமகாரமும் யான் நான் நான் என்னும் அகங்காரமும் புறப்பற்று அகப்பற்று இரண்டும் வேறாகி நீங்கி எவரும் யாதும் யானாகும் பிறர் யாவரும் பிற பொருள்கள் எவையும் யானாகும் நானே என்னும் அருமையோடு பாவிக்கும் உயர்நிலையை அடைந்து விளங்குவதான இதய பாவனாதீதம் மனோபாவனாதீத நிலையை, மனோபாவத்துக்கு எட்டாத பெருநிலையை தந்தருள்வாயாகனு முதல் பதிவு வேண்டார். ரெண்டாவது பதில விமலை தோடி மீது ஓடு யமுனை போல ஓர் ஏழு விபுத மேகமை போல உலகேழும் விரிவுகாணும் மாமாயன் முடிய நீளுமா போல வெகுவிதா முக ஆகாய பதமோடி கமலயோனி வீடான ககன கோள மீது ஓடு கலப நீல மாயூர இளையோனே கருணை மேகமே தூய கருணை வாரியே ஈரியில் கருணை மேருவே தேவர் பெருமாளேன்னு முடிக்கிறார். ரெண்டாவது பதில விமலை பரிசுத்தமான தேவி பார்வதி தேவியின் தோடி மீதோடு தொடி என்னும் கை வளை நின்றும் கைகளினின்றும் மேலிருந்து ஓடி வந்த யமுனை நதி போலவும் ஒப்பற்ற ஏழு விபுத எங்கும் வியாபிக்கும் தன்மை வாய்ந்த மேகங்களைப் போலவும் உலகங்கள் ஏழின் அதாவது ஏழு உலகங்களின் விரிவுகான் பரப்பையும் காணவல்ல மா கருநிறம் வாய்ந்த மாயன் திருமால் முடிய நீளுமாறு போல் அண்டங்கள் முழுமையும் எட்டும்படி திருமால் முடிய நீளுமாறு போல் அண்டங்கள் முழுமையும் எட்டும்படி விஸ்வரூபம் எடுத்தது போலவும் வெகுவித முக ஆகாய பதமோடி பல திசைகளின் அளவுக்கும் ஆகாய அளவுக்கும் ஓடிச் சென்று கமலயோனி திருமாலின் உந்தி தாமரையில் உதித்த பிரம்மாவின் வீடான இருப்பிடமான ககனகோளம் விண்ணில் உள்ள மண்டலத்தின் மீதும் ஓடுகின்ற கலபநீல மாயூர நீல கலப மாயூர நீலத்தொகை விளங்கும் மயில்வாகனனே என்றும் இளையவனே கருணை மேகமே பரிசுத்தமான கருணை கடலே ஈரில் முடிவில்லாத கருணை பெருமலையே தேவர்களின் பெருமாளே எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயின்னு வேண்டுகிறார். இப்ப இந்த பாடல்ல சில முக்கிய குறிப்புகள் பார்ப்போம். முதல்ல அமுதபானம் ஏற்கனவே படிச்சிருக்கோம். மூல அனல் மூல இதையும் நம்ம ஏற்கனவே பல இடங்கள்ல நம்ம படிச்சதுதான் அது. அடுத்தது யமனை மோதுதல், யமபடரை மோது மோன வாழ்ம்பார் திருப்புகழ், யமனை மோதி. அடுத்தது எனது யானும் வேறாய் யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் புகும்பார் திருக்குறள். எவரும் யாதும் யானாகும் இதயபாவனாதீதம் உலகத்தோறு நீயாகி தோன்ற விழுமிய பெறலரும் பரிசில்பார் திருமுருகாற்றுப்படையில். உலகேழும் யானாகம்பார் திருப்புகழ். இதே கருத்து தான். தோடிங்கிறது தொடி, இந்த தொடியை அணிந்த கைக்கு இது அதாவது தொடிங்கிறது இங்கே வந்து தொடியை அணிந்த கைக்காக ஆகுபேரா வந்திருக்கு. உமாதேவியார் சிவபெருமான் திருக்கண் புதைத்து எடுத்த காலத்து கைகள் இரண்டிலும் வேர்வை உண்டாகி 10 விரல் வழியாலும் விரித்த கங்கை முதல் நதிகளுள் யமுனை ஒன்று, அது கருநிறமுடையது. இது இப்ப ஏற்கனவே படிச்சிருக்கோம். சங்கரன் விழிகள் மூடும் தனாது கை நிற்கும் எல்லை அங்குலி அவை ஈரைந்து மச்சத்தால் வியர்ப்பு தோன்ற மங்கைய தகமை காணு மற்றவை விதிர்ப்ப போந்து கங்கையோர் பத்தாயாண்டும் கடல்களில் செறிந்த அன்றேன்னு கந்தபுரான் சொல்றார். கமல யோனினா பிரம்மன், திருமால் உந்தியுள் உவகை மீக்குள்ள வந்தவன் அப்படின்னு மயூராசல புராணத்துல இருக்கு. உந்தி மேல் நான்முகனை படைத்தான்ங்கிறார் பெரிய திருமொழியில. அடுத்தது இந்த பாடல அற்புதமான மயில் வர்ணனை 5, 6, 7.
இதெல்லாம் அற்புதமான மயில் வர்ணனை இந்த பாட்டில். விரிவு காணும், அதாவது விரிவு காணும் மாமாயன் முடிய நீளுமா போல வெகுவிதா முக ஆகாய பதமோடி கமலையோனி வீடான ககன கோட மீது ஓடு கலபநீல மாயூர இளையோனேங்கிற அற்புதமான மயில் வர்ணனை. இப்போ இந்த பாடலில் இதய பாவனாதீதம் அருள்வாய். அமலவாயு ஓடாது. அமலவாயுனா தூய்மையான பிராணவாயு. காமகுரோதம் உடையாருக்கு பிராணவாயு சூடா தூய்மை அற்று இருக்கும். காமகுரோதம் இல்லாத யோகுடைய சாந்தமான பிராணவாயு குற்றமற்று இருக்கும். அந்த பிராணவாயு வெளிமுகப்படாமல் உள்ளடங்கி நிற்க சென்று சிவயோக சாதனை. அமுதபானமே மூல அனல் மூல. அப்படி பிராணவாயு ஒடுங்கியபடியால் மூலாதாரத்தில் உள்ள குண்டலினி எழுந்து அதனால் அங்குள்ள மூலாகினி மூடும். அந்த அக்னியின் தாக்குதலால் மதிமண்டலம் வெதும்பி அமுதம் பெறும். அதனை உண்டு யோகிகள் தன்மயமற்று சின்மயமாக விட்டிருப்பாங்க. நாலு சதுரத்த பஞ்சரை மூல கமலத்தில் அங்கி நாடியை நடத்தி மந்திர பந்தியாலே நாரணபுரத்தில் இந்துவின் ஊடு உரை இணக்கி நன்சுடர் நாள் திசை நடத்தி மண்டல சந்தியாறு கோலமும் உதிப்ப கண்டுள்ள நாடினை மறித்து இதம் பெரு கோயணம் முழக்கு சங்கு ஒளி வெந்துநாதம் கூடிய முகப்பில் இந்திர வான அமுதத்தை உண்டு ஒரு கோடி நடன பத அம்சபை என்று சேர்வேன் திருப்பூட. நாடும் அதிவேக கால் கொண்டு தீமண்ட வாசி அனலோடு போய் ஒன்றை வானின்கண் நாம மதி மீதில் ஊறும் கலா இன்ப அமுதூரல் நாடி அதன் மீது போய் நின்ற ஆனந்த மேலே வெளியேறி நீ இன்றி நான் இன்றி நாடி இன்னும் வேறுதானின்றி வாழ்கின்றது ஒரு நாள் என்பார் மூடுமணி திருப்பூட. இதுக்கு நிறைய அருளாளர் பாட்டு இருக்கு. தாயுமான சுவாமி பாட்டு நிறைய இருக்கு. அசைவுறாது, உள்ளமும் உணர்வும் உடம்பும் அசையாது சித்திர தீபம் போல, காற்று அறியா தீபம் போல சமாதி நிலையை நிறுத்தி நிற்கிறது. அப்படி நின்னா திருவுருளை காணுவோம். அதுதான் சொல்றார். அடுத்தது பேராது. இப்ப நம்ம சொன்ன சிவயோக நிலையிலிருந்து ஒருபோது விலகாமல் நிலைத்திருக்கிறது. பிரிந்து விலகி இடர்பட்டோர் பலர். அங்கு நிகழும் சித்திகளை கண்டு மயங்கினார் பலர். உலகவர் புகழுரை கேட்டு தையை தேங்கினார் பலர். ஆகவே அதினின்றும் சிறிதும் பிறழாமல் உறுதியாக நிற்கணும். ஓவாது. யோக நிலை எதினால் கூட அதை ஒழியாமல் சாதனை செய்யணும். சிவஞான போதத்தில் 7, 8, 9 சூத்திரங்களுக்கு சாதனை இயல்னு பேர். சாதனை செய்யும் முறை, அதற்குரிய அங்கம், அதனால் ஆகும் பயன் ஆகிய இந்த மூன்றை தெரிந்து கொண்டு இடையறாது சாதனை செய்து மெய்ப்பொருள் அடையணும். அரிசதான சோபானம் அதனாலே. அதனாலே சோபானம்னா படி, அரினா காற்று, சனா உடன், தானம்னா இடம், அரிசம் அது ஆன அப்படின்னு பொருள் கொள்ளலாம். அரிசம்னா மகிழ்ச்சி. பிராணவாயு யோகசாதனம் தங்குவதற்கு இடமாகியவை 6 ஆதாரங்கள். சாதார யோகம், நிராதார யோகம்னு 2 வகையா யோகசாதனம். முதல்ல கூறிய சாதார யோகத்தை பயில்பவர் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி ஆகியன்னு 6 ஆதாரங்களை பிராணவாயு நிறுத்தி ஆங்காங்கு உள்ள ஆதார தேவதை கண்டு வணங்கி அவருடைய அருளால் 7வது இடமாகிய பிரம்மந்திரத்தை திறந்து கொண்டு சகசிரார பெருவெளி அடைந்து சிவமயமாக இருப்பாங்க. நாடும் அதிவேக கால் கொண்டு தீமண்ட வாசி அனல் ஊடு போய் ஒன்றி வானின்கண் நாம மதி மீதில் ஊறும் கலா இன்ப அமுதூரல் நாடி அதன் மீது போய் ஒன்றி ஆனந்த மேலே வெளியேறி நீயின்றி நானின்றி நாடி இனும் வேறுதானின்றி வாழ்கின்றது ஒரு நாள் என்பார் மூடுவினை திருப்போல.
சுவாமிகள் திருப்புகழ் நீ வேறானாதற்க நேர் நான் வேறானாதற்க நேராக வாழ்வதற்கு உன் அருள்கூற நீடார் சடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ கான் எனா அனைச்சொல் அருள்வாய் என்பார். யமனை மோதி யமனை தாக்கி வெற்றி பெறுவது என்பது கருத்து முடிவை செய்கின்ற காலத்தை வென்று நித்தியராக சிவயோகி தம்முடைய விருப்பப்படி இருக்க வல்லங்கிறது. நீலச்செகண்டில் ஏறும்பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குலத்துடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்து அறிவார். சிவயோகிகளே காலத்தை வென்றிருப்பார், மறிப்பார் வெறும் கர்மியிலே என்கிறார் கந்தர் அலங்காரத்தில். இரவு பகல் போன ஞான பரம சிவயோக தீரம் என மொழியும் வீசு பாச கனகோப யமபடரை மோது மோன உரையில் உபதேச வாழை எனது பகை தீர நீயும் அருள்வாய் என்பார். ஒரு வழிபடாத திருப்பூர்ல. ஆகாச கமன மா மனோபாவம். ஆகாச கமனம்னா விண்ணிடை சஞ்சரிக்கிறது. சிவயோக சாதனையில் உடம்புடைய கனம் குறைந்து ஒளிமயமாவதால ஆகாச கவனம் முதலியவைகள் எளிதில் உண்டாகும். மனோபாவம்னா மனத்தில் மெய்ப்பொருளை நினைத்து நினைப்பார நிற்கிறது. தியானம், இதைத்தான் மணிவாசகர் தேனிப்பின்னார். எனது யானும் வேறாய், எனதுனா புறப்பட்டு, யான் அகப்பட்டு, பற்றற்றார்க்கு பிறப்பார், அற்றது பற்றல் உற்றது வீடும்பார் நம்மாழ்வார். வள்ளுவர் நிறைய இடத்துல சொல்றார். சரியா? அதே மாதிரி யான் என்பது அகங்காரம் அற்ற இடமே திருவடி, எனது என்பது மமகாரம் அற்ற இடம் ஒரு திருவடி. ஆகவே இறைவனுடைய இரண்டு திருவடிகள் இருவகை பற்று மற்ற இடங்கள். திருவடி பெற்றான் திருவடி பேர் என்பதற்கெல்லாம் பொருள் பற்றற்ற நிலையிடுதல்னு பொருள். இந்த கருத்தை கலியன்பால் சொல்றார். யான் எனது என்று அற்ற, யான் எனது என்று அற்ற இடமே திருவடியா மோன பரானந்தம் முடியாம்பர். யான் யான் என்றும் என்னது என்னது என்றும் இருமாந்து கருமாந்தி கொண்டு கெடுகின்றனர் பலர். தனது அல்லாதது எனது என்பது பேதமை. ஆகவே இதனை அறவே துறந்து உய்வு பெறணும். எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம். எவரும்னா உயர்தினை, யாதும்னா அகிர்ணை, சரசரங்கள் எல்லாம் தானாகும் தன்மை. அப்படி ஆனோர் சிந்தனை எங்கும் தங்கும், அவர்கள் செயல் எங்கும் நிகழும். அங்கனே நின் வடிவமான ஆன சுகர் கூப்பிட்ட நீ எங்கும் ஏன் ஏன் என்றது என்ன பராபரமே தாயுமான சுவாமி கேட்கிறார். எனது யானும் வேறாகி எவரும் யாரும் எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயின் இந்த திருப்புகழ் அடி எப்போதும் மறவாமல் நினைந்து உணர்ந்து உய்வு பெறணும் இந்த அடியை. இந்த மிகப்பெரிய நிலை. அதனால இதை இதய பாவனாதீதம்னார். எங்கன அதாவது சராசரங்கள் எல்லாம் தானாகும் தன்மை, மனதில் நிற்பதற்கு கூட முடியாத அத்துணை பெருமை உடையது இந்த நிலை. உலகமேடும் யானாகன்னு அருணை பெருமான் ஆனாதினான புத்தியின் திருப்போடின்னு சொல்றார். இந்த நிலை தான் தான் பெற்றதா சொல்றார். இது ரொம்ப ஒரு உயர்ந்த நிலை. விமலை தோடி மீது ஓடு யமுனை போலவே. விமலைனா பார்வதி, மலமில்லாதவள். தொடி அப்படிங்கிற சொல் சந்தத்தை நோக்கி தோடின்னு வந்தது, நீட்டல் விகாரமா. தொடினா வளையல், வளையல் அணிந்த கரத்தை இது குறிக்கிறது. ஆகு வேறா கங்கை யமுனை முதலிய நதிகள்னா உமையம்மையருடைய வளையல் அணிந்த திருக்கரங்கள் என்று தோன்றின. இந்த வரலாறு படிச்சிருக்கோம். ஓர் ஏழு பூவி ஓர் ஏழு விபுத மேகமே போல. விபுனா வியாபகம், எங்கும் பரவி உள்ளது. ஆகாயம் எங்கும் வியாபித்திருக்கிறது மாதிரி எங்கும் வியாபித்திருக்கின்ற ஏழு மேகங்களைப் போல மயில் எங்கும் நிழல் படுமாறு தோகை விரித்து பறக்குது. ஏழு மேகங்கள்னா சம்பர்த்தம், ஆவர்த்தம், துரோணம், புட்கலாவர்த்தம், காளமுகி, சங்காரித்தம், நீலவர்ணம். உலகேழும் விரிவு காணும் மாமாயம் முடிய நீளுமா போல காத்தல் தொழிலை புரியும் நாராயணர் எங்கும் நிறைந்திருப்பார். விஷ்ணுங்கிற சொல்லுக்கு வியாபகம்னு பொருள், வியாபமானவர் பொருள். எனவே வியாபமாகிய திருமால் விஸ்வரூபம் கொண்டால் எப்படி இருக்குமோ அப்படி மயில் உலகெல்லாம் தமது மரகத ஒளியை வீசி பறந்து வருதான். மயிலுக்கு மூன்று உவமைகள் சொன்னார். ஒன்று யமுனை நதி, ஒன்று மேகம், இன்னொன்று திருமால் விஸ்வரூபம். மூன்று கருமை நிறம், மயில் பச்சை நிறம். மயிலின் பெருமையை இப்படி அருணகிரி பெருமாள் இவ்வளவு அழகாக சொல்றார். அடுத்தது கருணை மேகமே தூய கருணை வாரதி ஈருயில் கருணை மேருவே தேவர் பெருமாள். முருகப்பெருமானையும் மூன்று சொற்களால் இங்கு விடுத்து சொல்றார். கருணை மேகம், கருணை வாரி, கருணை மேரு. கருணை பொழிவதால் மேகம்னார். கடல் இல்லைன்னா மேகம் மழை பொழியாது. ஆகவே மேகத்திற்கு கடல் ஆதாரம், அதனால கருணை வாரினார். கடல் உப்பு கடல், அதனால ஓர்ப்பில்லாத கருணை பெருங்கடல்ல தூய கருணை வாரினார். கடலுக்கும் உலகுக்கும் ஆதாரம் இருப்பது மேருமலை, அதனால கருணை மேறினார். மேகம் வாரி மேரு என்ற மூன்றாக முருகனை உருவம் பண்ணார். கைமாறு கருதாம உதவுவது மேகம், கரையில்லாமல் நின்று விலை உயர்ந்தது மணி, முத்துக்களுக்கு உறைவிடமானது கடல், என்றும் சரியாமல் உயர்ந்து நிற்பது மேரு. இதுபோல முருகப்பெருமானுடைய தன்மைகள் விளங்குதுன்னு அற்புதமா முருகப்பெருமானுக்கும் கருணை மேகம், கருணை வாரி, கருணை மேகம், மேருன்னு மூன்று சொற்றொடர்களான எம்பெருமானுடைய கருணையை விடுத்து சொல்றார். அற்புதம் அற்புதம் அந்த பாட்டு. என்ன சொல்றாரு அந்த பாட்டில்? முருகா சிவயோக பெருநிலையை அடியேன் கருவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவடி சமர்ப்பித்த அவன் அருள் பத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சமர் முருகாச்சலம் பழனியாண்டவனுக்கு அரோர அரோர அரோர.